சின்ன சின்ன தோல்விகளுக்கு கூட தவறான முடிவுகளை எடுக்கிற தைரியம் எப்படி வருதுன்னு ஆச்சரியமா இருக்கு. நம்ம வீட்லயே இப்ப நாம வந்து நம்ம பிரஷ் பண்ற இடம் இருக்கு, பல் துலக்கிற இடம் இருக்கு. என்ன உத்து பாக்குற, பண்ணவே மாட்டியா? என்னது பிரஷ் பண்ணணுமா அப்படின்னு பாக்குது ஒரு புள்ள. பிரஷ் பண்ற இடம் இருக்கு. அவ பாக்குறப்போ ஒரு சிலந்தி வலை அப்படியே இருக்கு. மனுஷன் நல்லவனாவா இருப்பான். அந்த வலையை மட்டும் பல் தேய்ச்சிக்கிட்டு அத்து விட்டுறது. அந்த சிலந்தி கீழே இறங்கி குடு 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 குடுன்னு ஓடுமா, அதை பார்க்கறது, அதை ரசிக்கிறது. ஒரு 2 நாள் கழிச்சு அதே சிலந்தி அதே இடத்துல சிலந்தி வலைய பின்னிடுது. நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே இந்த உலகத்துல ஒரு தோல்வி வருகிற பொழுது அது தோல்வினே அது நினைக்கிறது இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மனிதனை தவிர இந்த உலகத்தில் வாழுகிற அத்தனை உயிர் தன் பிழைப்புக்கான நியாயத்தை முயற்சி என்றுதான் நினைக்கிறதே தவிர தோல்வி என்று நினைத்ததாய் சரித்திரமே இல்லை.